ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் 15/11/2024 முதல் 29/3/2025 வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட 135 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு 135 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீனராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி பார்க்குறோம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி, ஜீவனாதிபதி. உங்களோட உயர்வுக்கே அவர் தாங்க காரணம். ஏன்னா ஜீவனம் அப்படின்னாலே உத்தியோகம், தொழில், வியாபாரம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்படி அப்படின்னா, இறுதி மூச்சு உள்ள வரைக்கும் உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் உண்டு. இந்த ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது அவங்களுக்கு. ரிட்டையர்மெண்ட்டே வந்தால் கூட வேறு வேலையில் அவங்க ஜாயின் பண்ணிவிடுவாங்க. ரிட்டையர்மெண்ட் இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. அந்த ரிட்டையர்மெண்ட் கொடுத்த உடனே அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, வீட்டில் ஏதாவது ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணிவிடுவாங்க. அப்போ அவங்க வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு வருமானம் அது அடுத்த பட்சம். ஆனால் தன்னோட ஒரு சந்தோஷத்துக்காக உத்தியோகம் இல்லைன்னா தொழில் வியாபாரத்திலே இருப்பாங்க. அந்த வகையில் இந்த பாக்கியாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருந்தார். எங்க? ஜீவனஸ்தானத்தில். சரியான இடத்துல வக்கரமாக இருந்தால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? இப்போ ஜீவனம் அப்படின்னாலே நமக்கு அதுதான் வருமானமே. இப்போ உத்தியோகத்துக்கு போனாக்கா அந்த 30 நாளும் வேலை செஞ்சால் தான் ஜீவனம், சம்பளம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் லாபமாக போனால் தான் முன்னேற்றம். சம்பளம்லாம் கொடுக்கணும் எல்லாருக்கும், மீதி இருக்கிறது நமக்கு. அந்த மாதிரி அதிலேயே உங்களுக்கு ஒரு முடக்கத்தை கொடுத்தார், கடன் பிரச்சனையை கொடுத்தார், டென்ஷனை கொடுத்தார். குடும்பத்தில் சந்தோஷம் இருந்தாலும் சில நேரங்களில் சில பாடங்களை கொடுத்தார். எடுக்கிற காரியங்களில் சில காரியங்கள் உங்களுக்கு தடை, தாமதம் இதெல்லாம் ஆச்சு. அதையும் மீறி நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, கரெக்டாக? அதனால தான் நீங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறீங்க. இப்போது இந்த சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தியாகி ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ஜீவனத்தில் 10ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தாலே ரொம்ப விசேஷம். 10ஆம் இடத்துல திக்பலம், சனீஸ்வர பகவான் பிரமாதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். வக்ரகதியில் இருக்கும்போது டென்ஷனை கொடுத்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். வருமானம் கண்டிப்பாக வரும். எப்படி உழைக்கணும்? கண்டிப்பாக உழைப்பீங்க. அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் பாருங்க, ரிஷபராசி அன்பர்கள் காலை போல் உழைப்பதற்கு தயங்க மாட்டீர்கள். ஸோ வருமானம் வரும், கடன் சுமை அடையும். அடுத்தபடியாக படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ நல்ல படிப்பு வரும். இவ்வளோ நேரம் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் எல்லாம் சரியாகிடும். அடுத்தபடியாக திருமண யோகம் கைக்கூடி வரும். திருமண யோகம் கைக்கூடி வரும். அடுத்தபடியாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஸ்கெட்ச் போட்டு வாங்குங்க. அதாவது கடன் வாங்கி வாங்கிடாதீங்க. இப்போ நம்ம கையில் 60 லட்சம் இருக்குது, ஒரு 10 லட்சம் கடனை வாங்கியோ இல்லை 30 லட்சம் கடனை வாங்கியோ நம்ம ஒரு பெரிய வீடு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்காது. அகலக்கால் வைக்கிறதே பிடிக்காது. திட்டம் போடுங்க, எப்படி கடனை வாங்கி எப்படி அடைக்க முடியும், சூப்பராக பண்ணுங்கள். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் எழுதி வச்சுக்கோங்க, இரும்பு சம்பந்தமான வேலைகள் அற்புதமாக நிறைவேறும். அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஜீவனம் விருத்தி அடையும்.
அதே மாதிரி எண்ணெய், அதுவும் நல்லெண்ணெய் வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இது கிடைக்கும், புகழ், நிறைய பணம் வரும். உத்தியோகம் கண்டிப்பாக சிறப்பாக அமையும். ஏன்னா நல்லா உழைப்பீங்க, அந்த உழைப்பு வீண் போகாது. அடுத்தது தொழில் வியாபாரம், அப்படியே நீங்கள் வந்து பொறுமையாக செய்யறதுக்கே ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையாக செய்வீங்க, அந்த பொறுமைக்கு ஒரு பரிசு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஜீவனம் விருத்தி அடையும். உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதமாக அப்படி இப்படி அலக்கழிச்சு ஒரு மாதிரி லெவலுக்கு வந்துட்டீங்க. இப்போ சரியாயிடும், எல்லாம் நல்லபடியாகிடும். ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில். பெண்கள், இந்த ரிஷபராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு இனிமே தாங்க நல்ல காலமே. டென்ஷனில் இருந்தீங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது, பயங்கர டென்ஷனில் இருந்தீங்க, குழப்பத்தில் இருந்தீங்க. இப்போ அந்த குழப்பமெல்லாம் போகும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கிற நமது அன்பர்கள், அவங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எப்போ சார் எங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும்? அற்புதமான ஒரு இந்த வக்கர நிவர்த்தி ஆனவுடனே உங்களுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கிறது. சினிமா துறை கலைஞர்களுக்கு இது அற்புதமான ஒரு காலம், பிடிச்சிக்கோங்க, இந்த நேரத்தை பிடிச்சிக்கோங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. சினிமா துறைக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் என்னங்க சம்பந்தம்னு நீங்கள் கேட்கலாம். சினிமா துறை அப்படிங்கிறது பல்வேறு கிரகங்களின் கூட்டுச் சேர்க்கை, கரெக்டா? ஒருத்தர் கிடையாது. சினிமா அப்படின்னா நடிகர் மட்டும் வந்துட்டு போனால் பிரயோஜனம் இல்லை. இப்போ ரஜினிகாந்த் நல்லா நடிக்கிறார் அப்படின்னா ரஜினிகாந்த் மட்டும் வந்துட்டு போனால் அது கேமராமேன் வேணும், டைரக்டர், பாடலாசிரியர், கதாசிரியர், இசையமைப்பாளர், எவ்வளோ பேர் இருக்குது. வரிசையாக போட்டிங்கன்னா தாங்காது. அப்போ இந்த எழுத்தாளர் அப்படிங்கும்போது கதை எழுதுகிறவர், பாட்டு எழுதுகிறவர்லாம் பார்த்திங்கன்னா புதன் உச்சமாக இருந்து ஆட்சி இருந்தால் தான் அந்த எழுத்து வரும். நடிகர் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தால் தான் நடிக்க வரும். எல்லாரும் நடிகர்கள் ஆகிட முடியுமா சொல்லுங்கள்? முடியாது. ஸோ அந்த இதுக்கு ஒவ்வொரு கிரகங்கள். இந்த சனீஸ்வர பகவான் எதுக்கு காரணம்? கேமராமேன் பின்னாடி, அதாவது சினிமா துறையில் பின்னாடி, அதாவது கேமராவுக்கு அந்த பக்கம், அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டீங்க, அந்த கஷ்டம் ஜீவனம் விருத்தி அடையும். இப்போ அப்படியே கஷ்டங்கள் நிவர்த்தியாகி ஒரு நல்ல ஜீவனம் கிடைக்கும்.
அரசியல்வாதிகள், ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு எல்லாம் இப்போ கிளியராகி உங்களுக்கு ஒரு ரூட்டு கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு. ஸோ அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், பரிகாரம் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம். ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் அவர் முழு பலத்தோடு இருக்கார் கும்பராசி. அப்போ சனீஸ்வர பகவானுக்கு எழு தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரே ஒரு எழு தீபம், அவ்வளோதான். 9 சுற்று சுற்றிட்டு வாங்கோ, முடிஞ்சு. அவ்வளோ பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலமாக பாக்யாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.